நீங்க எல்லாம் மனசுல வச்சீங்க. ஒரே நலன் வணிகர் நலன். நேற்று டெல்லி செங்கோட்டையில் குண்டு வெடித்தது. அந்த குண்டு வெடிப்புக்கு யாரெல்லாம் காரணம் தெரியுமா? எவெல்லாம் அமேசான்ல பொருள் வாங்கினாலும் அவன்லாம் காரணம். ஒத்துக்கிறீங்களா? யாராவது ஒத்துக்கிறீங்களா? இந்தியாவில் தீவிரவாதத்தை வளர்ப்பது பாகிஸ்தான். பாகிஸ்தானை இந்தியாவுக்கு எதிராக தீவிரவாதத்தை தூண்ட செய்வது அமெரிக்கா. மறுப்பீர்களா? யாராவது மறுக்க முடியுமா? பாகிஸ்தானுக்கு நிதி உதவி அளிப்பது அமெரிக்கா. யாராவது மறுக்க முடியுமா? அந்த அமெரிக்காவில் ஜெஃப் பெசோஸ் என்று ஒருத்தர் இருக்கிறார். இன்றைய கணக்குப்படி உலகின் மூன்றாவது மிகப்பெரிய பணக்காரர். அவருடைய வருமானத்தில் மிகப்பெரிய பங்களிப்பை கொடுக்கிறவர்கள் இந்தியர்கள். அமேசானில் பொருள் வாங்குகின்ற நம்முடைய தங்கைகள், நம்முடைய அண்ணன்கள். யாராவது மறுக்க முடியுமா? முடியவே முடியாது. அப்போ மோடிக்கு எதிராக எதுக்காக நீங்க போராடுறீங்க? ட்ரம்ப் முந்தானத்து சொல்றாரு, என்னுடைய நாட்டுல நான் வரி விதிப்பேன், அந்த வரி விதிப்புல வருகின்ற ஈவு தொகையை அனைவருக்கும் பகிர்ந்தளிப்பேன், என்னுடைய நாட்டு மக்களை பணக்காரனாக்குன்னு சொன்ன ட்ரம்ப். யாராவது மறுக்க முடியுமா? மறுக்க முடியாது. ஆனால் தன்னுடைய மூன்றாவது ஆட்சி கட்டத்தின் இறுதி கட்டத்தில், அதாவது ரெண்டு வருஷம் வந்துட்டாரு, ஏறக்குறைய ஒரு வருஷம் முடிய போகுது, சுதேசி என்கின்ற ஒரு முத்தான வார்த்தையை பிரதமர் மோடி அவர்கள் உச்சரிக்கிறார்கள். அவர்களுடைய அமைச்சர்கள் இருக்கிற அத்தனை அமைச்சர்களும் உச்சரிக்கிறார்கள். தமிழ்நாட்டில் அவருக்கு பிரச்சார பீரங்கில் இருக்கிற அந்த அனைத்து பேச்சாளர்களும் உச்சரிக்கிறார்கள். ஆனால் உள்ளூர் தயாரிப்பை வாங்குங்கள் என்கின்ற சொல்கின்ற ஒருவர் கூட ஏன் உள்ளூர் கடைகளில் வாங்குங்கள் என்று சொல்வதில்லை? இந்த நுண்ணரசியலை யாராவது தெரிஞ்சிருக்கிறதா உங்களுக்கு? நம்ம யாராவது கேட்டிருக்குமா? நான் கூட ராமராஜ் சொன்ன மாதிரி எனக்கெல்லாம் புல்லரிச்சிச்சு மோடி சுதேசி சொல்லும் போது. ஆனால் நாமும் ஒவ்வொரு கட்டத்திலும் ஒவ்வொரு பத்திரிகையாளர் சந்திப்பிலும் உள்ளூர் கடைகளில் வாங்குங்கள் என்ற ஒரு வார்த்தையை சேருங்கள் என்று சொல்கிறோம். இன்னைக்கு வரையும் யாரும் சேர்க்கவில்லை. ஏன் சேர்க்கவில்லை? அந்த நுண்ணரசியல் என்ன? அந்த ஒன்றரை கோடி ஓட்டு. உள்ளூர் தயாரிப்புகளை நீங்கள் வாங்குங்கள் என்று சொன்னால் இந்த குறு குறு தயாரிப்புகள், அந்த குறு குறு தொழிலாளர்கள் எல்லாம் அதனால் பலன் பெறுவார்கள், அவர்கள் ஓட்டு வங்கி நமக்கு திரும்பும். ஆனால் வணிகன் ஒருபோதும் கடையை மூடிவிட்டு ஓட்டு போட மாட்டான் என்கின்ற சிந்தனை இங்க இருக்க தமிழக அரசுக்கும் இருக்கு, மத்திய அரசுக்கும் இருக்கு. அதுல உண்மை, மாற்று கருத்து எதுவும் இல்லைல்ல. ஒரே ஒரு வார்த்தை தானே, உள்ளூர் தயாரிப்புகளை உள்ளூர் கடையில வாங்குன்ற ஒரே வார்த்தை தானே. அப்போ நாம் அரசு இப்போ நம்ம இந்த ஆர்ப்பாட்டத்தை அனௌன்ஸ் பண்ணும்போது இன்னைக்கு மதிப்பிற்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு இன்னைக்கு பாராட்டு விழா நடக்குது, அதற்கு எதிர்த்து நீங்க பண்றீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி எல்லாருக்கும் எழுமும்.
ஜிஎஸ்டி நாலு ஸ்லாபா இருந்தது, அதை ரெண்டு ஸ்லாப் ஆக்குனாங்க. ஜிஎஸ்டியை இரண்டு ஸ்லாப் ஆக்குனதுனால வணிகர்களுக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? யாராவது சொல்லுங்க. ஜிஎஸ்டியை ரெண்டு ஸ்லாப் ஆக்குனதுக்கு வணிகர்களுக்கு யாருக்கா பிரயோஜனம் இருக்கா? சுரேஷ், எந்த பிரயோஜனமும் இல்லை. வணிகர்களுக்கு என்ன பிரயோஜனம்? ஆஸ் அ எண்ட் யூசர் பொதுமக்களுக்கு பிரயோஜனம். வரி குறைக்கப்பட்டால், வரி அதிகமாக்கப்பட்டால் பொதுமக்களுக்கு நஷ்டம். நாமளும் பொதுமக்கள், ஆனால் வணிகனாக நமக்கு எந்த பிரயோஜனம் இல்லை. ஆனால் நிர்மலா சீதாராமனுக்கு இன்னைக்கு எடுக்கப்படுகிறது பாராட்டு விழா, அதன் பெயர் தான் அரசியல். நாம பேசுவது அரசியல் அல்ல. அதை ஒரு ஒரு வியாபாரம் தெரிஞ்சுங்க. இன்னைக்கு நிர்மலா சீதாராமனுக்கு எடுக்கப்படுகின்ற விழா அரசியல். நாம் போராடுவது அரசியல் இல்லை. பிச்சை கேட்டுக் கொண்டிருக்கிறோம் மோடி கிட்ட. இன்னைக்கு உலகத்தில் ஆகப்பெரு வல்லரசு இந்தியா, பொருளாதாரத்தில் ஐந்தாவது மிகப்பெரிய சக்தி, ராணுவ பலத்தில் ஐந்தாவது மிகப்பெரிய சக்தி என்று மார்த்தட்டி கொண்டிருக்கின்ற இந்தியா ஜெஃப் காலை நக்கி கொண்டிருக்கிறது. எங்கேயோ இருக்கின்ற பைத்தியக்கார ட்ரம்ப், ட்ரம்ப் பேர் பைத்தியக்காரன் தான். கொரோனாவில கொரோனா மருந்தை உடைச்சி குடிங்க சொன்னவன் ட்ரம்ப். அந்த மாதிரி ஒரு பைத்தியக்காரனை அதிபராக வைத்துகின்ற அறிவியலிகள் நிறைத்து நின்ற அமெரிக்காவின் காலை நக்க வேண்டிய அவசியம் நமக்கு கிடையாது. இன்னைக்கு இந்தியாக்காரன் இல்லைன்னா அமெரிக்காரன் கிடையாது. அமெரிக்காவில் இருக்கின்ற அத்துணை மென்பொருள் அறிஞர்களும் டாக்டர்களும் இந்தியாவில் இருந்து அமெரிக்காவுக்கு பயணப்பட்டவர்கள். அவர்கள் இல்லாமல் அமெரிக்காவில் பார்த்தால் அது ஒரு மூடர் கூடம். அப்பேற்பட்ட முட்டாள் நாட்டில் பிறந்த ஜெஃப் பெசோஸ் அமேசானை கொண்டு இந்தியாவை ஆள்வதா? இந்த கேள்வியை தான் நம்ம கேட்கிறோம். அப்போ உலகமயமாக்கல்ல கையெழுத்து போட்டுட்டோம். நரசிம்மராவ் காலத்துல உலகமயமாக்கல்ல கையெழுத்து போட்டுட்டோம். மன்மோகன் சிங் அதை வளர்த்து விட்டார். மோடி அதை ஆலமர விருட்சமாக்கினார். அதுல மாற்று கருத்து கிடையாது. உடனே சொல்லுவான், உங்க பொருள்லாம் ஏற்றுமதி ஆகலையா? உங்க வியாபாரிகள் வெளிநாட்டில் வியாபாரி செய்யவில்லையா? நான் ஒன்னே ஒண்ணுதான் கேட்கிறேன், இந்தியர்கள் வெளிநாட்டில் எப்படி மதிக்கப்படுகிறார்கள், வெளிநாட்டில் இருக்கிறவர்கள் இந்தியாவில் எப்படி மதிக்கப்படுகிறார்கள்? அதுதான் கேள்வி. இந்தியாவிலிருந்து துபாயில வணிகம் செய்கிறார்கள், துபாயில் எப்படி நடத்தப்படுகிறார்கள், அமெரிக்காவில் எப்படி நடத்தப்படுகிறார்கள்? ஒரு வெள்ளை தோல் மட்டும் இருக்கிறது என்பதற்காக வெள்ளைக்காரர்கள் இந்தியாவில் எப்படி நடத்தப்படுகிறார்கள்? ஏன் அமேசானுக்கு இவ்வளவு பெரிய வணிக சந்தை நம்ம கொடுத்திருக்கோம்? தீபாவளிக்கு அமேசானோட தளம் ஹேங் ஆயிடுச்சு. இங்க உள்ளூர் வணிகன் ஒரு ஒருத்தனும் தன் கடைக்கு ஒருத்தன் படியேறுவானா என்று ஏங்கி கொண்டிருக்கின்ற வேளையில் அமேசான் வலைத்தளம் ஹேங் ஆயிடுச்சு. அப்ப இது எதை நோக்கி போகுது? வலைதளங்களில் வாங்கினால்தான் பொருட்கள் தரமானவை. அப்படி இருக்கின்ற சிந்தனையை மக்கள் மனதில் விதைத்தது யார்?
அதுக்கு யார் காரணம்? அந்த காரணத்துக்கு நம்ம பயணிக்கிறோம். பிரதமர் ஏன் கேட்கிறோம்? நீங்க இந்த நாட்டுல நூத்தி ஐம்பது கோடி மக்களுக்கு நீங்கள் பிரதமர், தனிப்பட்ட ஒரு அரசியல் கட்சிக்கு நீங்கள் பிரதமர் கிடையாது. சுதேசி சுதேசி என்கின்ற வார்த்தையை நீங்கள் உச்சரிக்கிறீர்கள். ஆர் எஸ் எஸ் பின்புலத்தில் இருந்து வந்தவர்கள் நாங்க. ஆர் எஸ் எஸ் அதை சொல்லுவோம். ஆர் எஸ் எஸ்ல பேசிக் வந்து சுதேசி கொள்கை இருக்கு. அவங்க சுதேசின்னு சொல்லிட்டு ஒரு டீம் வச்சிருக்காங்க. அதே காங்கிரசும் காந்திய கொள்கையை பின்பற்றது சுதேசி என்கின்ற கொள்கையை காங்கிரசும் வச்சிருக்கு. ஆனால் சுதேசி சுதேசி என்கின்ற உச்சரிக்கின்ற நீங்கள் உலகத்துக்கே வணிகத்தை கற்றுக் கொடுத்த, கீழ்திசை நாடுகளை கட்டி ஆண்டு வணிகத்தின் மூலம் உலகத்தை ஆண்ட ராஜராஜன் வாரிசுகளான நாம் ஏன் ஜெஃப் பெசோஸ் காலை நக்கி கொண்டிருக்கிறோம்? யோசிச்சு பாருங்களா. உடனே அத்தனை பேரும் சொல்லிடுவான், இன்னைக்கு டெக்னாலஜி வளர்ந்துருச்சு, நீங்க அப்டேட் ஆகாம இருக்கிறீங்க, காலத்தை நோக்கி நீங்க ஓடாம இருக்கிறீங்க, நீ பேண்ட் போடலையா, நீ போன் யூஸ் பண்ணலையான்ற ஒரு பைத்தியக்காரத்தனத்தை தொடர்ந்து விதைத்துக் கொண்டிருக்கிறார்கள் இந்த படிப்பார்கள் என்ற பேர்ல இருக்க முட்டாள்கள். நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், டெக்னாலஜி வேற. ஆரியபட்டர் சைபரை கண்டுபிடிச்சாரு, ஒரு இந்தியர் சைபரை கண்டுபிடிச்சார். நான் எல்லாத்தையும் சொல்லுவேன், சைபர் இல்லைன்னா இன்னைக்கு உலகம் இல்ல. கம்ப்யூட்டர் சைபர் ஒண்ணு சைபர் ஒண்ணு பைனரி கோடு இல்லைன்னா கம்ப்யூட்டர் இல்ல. உலகத்துல இருக்க எல்லாம் கம்ப்யூட்டர் தூக்கி போட்டு போயிடுவாங்க. இங்கேயும் கண்டுபிடிச்சதுன்னு அது டெக்னாலஜி, ஓகேங்களா? சுதேசின்றது வேற. இந்த மண்ணில் வாழ்ற நூத்தி நாற்பது கோடி மக்கள், உலகிலே இயற்கை வளம் மிக்க மிக சிறந்த நாடு இந்தியா. இந்தியா உலகத்திலே மேன் மக்கள் கொண்ட உலக வரலாறு படித்து பாருங்க. இந்தியா என்னைக்காவது எந்த நாட்டை பிடிச்சு அவனை கொன்னான்னு வரலாறு இருக்கா? கஜினி முகமது பதினேழு முறை படையெடுத்து தோத்து போனான், ஒரு நாள் கூட அவனை கொன்னது கிடையாது. ஆனா பதினெட்டாவது முறை கஜினி முகமது இங்க ஜெயித்த போது முதல்ல பண்ணது அந்த மன்னனோட தலையை வெட்டினது. ஏன்னா நாம் பெருமிதம் மிக்கவர்கள். போரில் ஜெயிப்பதை நம்ம ஒரு பெருமிதமா கௌரவமா சொல்லி அவனை மன்னிச்சு விடுறது நம்முடைய வரலாறு. அந்த மன்னிப்பு வரலாறு இன்னைக்கு வரையும் தொடருது, சரிங்களா? அன்னைக்கா நம்மகிட்ட இருந்தது பல லட்சம் கோடி மக்களை ஆப்கானிஸ்தான்ல வந்த முகலாய மன்னரை கொள்ளையடிச்சுட்டு போனா, பிரிட்டிஷ்காரன் பல லட்சம் கோடி கொள்ளையடிச்சுட்டு போனா, டச்சுக்காரன் கொள்ளையடிச்சுட்டு போனா, பிரெஞ்சுக்காரன் கொள்ளையடிச்சுட்டு போனா, இருந்தது. இன்னைக்கு என்ன இருக்கு? ஒரு ஒரு சிறு வணிகன் வீட்டுல கடை டிராயர் திறந்தீங்கன்னா எத்தனை தண்டல் புக்குகள் இருக்கிறது, எத்தனை பேங்க்ல பர்சனல் லோன் வாங்கிருக்கீங்க இங்க இருக்கவங்க சொல்லுங்க. யாராவது ஒருத்தர் கடன் இல்லாமல் இங்கு வணிகம் செய்கிறீர்களா? செய்ய முடியல. ஆனால் அம்பானிக்கும் அதானிக்கும் அமேசானுக்கும் இங்கே சிவப்பு கம்பளம் விரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அம்பானிக்கும் அதானிக்கும் ஜெஃப் பெசோஸுக்கும் இங்கு சிவப்பு கம்பளம் விரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதை மறுத்து பேசுவது யார் கடமை? நம்ம கடமை, நம்ம ஒரு ஒருத்தர் கடமை. ஏன் வியாபாரி சங்கங்கள் அண்ணாச்சி சொன்னாங்க, ரத்னசாமி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல ஊர் விட்டு ஊர் இந்த பிழைக்க வந்த நாயகன் சொல்லிட்டு பாட்டில தள்ளி உடைப்பான். அன்னைக்கு கேட்பதற்கு ஆள் இல்லை. சில பேர் இருந்தாங்க. இப்ப இதயத் பாஷா அண்ணன் இருக்காங்க, சூளைமேடு அந்த வரதராஜபுரம்.